தீர்மானங்கள் அரசியல் அடிப்படையில் நிறைவேற்றப்படக்கூடாது: அருண் ஹேமச்சந்திரன். தீர்மானங்கள் நிறைவேற்றுதல் முன்னுரிமை அடிப்படையில் இருக்க வேண்டும் அன்றி அரசியலாக இருக்கக்கூடாது என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். தம்பலகாமம் பிரதேச செயலக பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதன்போது தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியிலுள்ள பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள், குறைபாடுகள் மற்றும் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளன. குறிப்பாக மனித யானை மோதல், வீதி அபிவிருத்தி, இயற்கை அனர்த்தத்தின் போதான வடிகால் நிலவரம், சட்டவிரோத மண் அகழ்வு, விவசாயிகளுக்கான பசலை, கல்வி, சுகாதாரம் என பல முக்கிய தீர்மானங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றதன் பின்னர் குறித்த முதலாவது கூட்டம் இதுவாகும். குறித்த கூட்டத்தில் தம்பலகாமம் பிரதேச செயலக உதவி பிரதி செயலாளர் இரா பிரசாந்தன், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் ஐ முஜீப் உட்பட திணைக்கள பொறுப்பதிகாரிகள், துறைசார் அரசாங்க உத்தியோகத்தர்கள், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இம்ரான் மஹரூப், சண்முகம் குகதாசன் ஆகியோர்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.